KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2/4/2025ங்க. 2/4/2025 இன்றைக்கி மாலையில் இரண்டாவது விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோமுங்க. ஒரு ஜெயிச்ச அன்றைக்கான நல்ல பெருவெட்டு மாட்டில் ஒரு சினை மாடு, 9 மாதம் சினை மாடு இருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு குறைஞ்ச விலையில் அழகான கோழி முட்டாட்டு இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் கன்று, கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா தாடக்குடி தொங்கல் இல்லாமல் நல்லா டெம்பர் ஃபோர்ஸில் படபடப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பின்னாடி வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரணா கொடியாட்ட அப்படியே சுண்டு விரல் மாதிரி இருக்குங்க. நல்ல பயிர்வால் கொடியில் இருக்கும். புறமாடு ஏத்தம் இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இருக்காது. நல்ல சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலக்கண்ணுங்க. நல்ல சூட்டி இருக்கக்கூடிய கன்று. கையில் அவுத்து பிடிச்சோம்னா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வேகம் இருக்குதுங்க. கரெக்டாக பிடிக்க வேண்டிய ஆள் இன்றைக்கி இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவாக மிரட்டாமல் தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. தாடகுடி தொங்கல் இருக்காது. கைகால் ஊக்கம் இருக்குங்க. நல்லா கால் கருப்பு இருக்கும். கொம்புதலையும் நல்ல மாதிரியாக வந்து சேரணுங்க. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கண்ணாமொழி அமைப்பில் இருக்குங்க. கண் இன்றைக்கி தான் வந்திருக்குது. கொண்டு வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. மோரச்சனில் எதுவும் மாற்றலை. டெலிவரி கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் மாற்றி கொடுக்குறோமுங்க. நல்லா படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று, தாடக்குடி தொங்கல் இல்லாமல் மயிலக்கன்று, நைஸ் குவாலிட்டியில் வர கன்று, காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 19,500 வருதுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலக்கண்ணுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் கொடுக்குறவங்க தாராளமாக நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குறைப்பொழுது கிடையாதுங்க. கழிப்பு சொல்லி கிடையாது. டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். 2 1 3 பின்ன விலையில் எச்சா இருந்தாலும் கண்ணு குவாலிட்டியாக கொண்டு வந்து போடுறோமுங்க. இன்றைக்கி மதியானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. 4 விற்பனை ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி சாயந்தரம் 3 விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. தெளிவான கன்று வேணும், மயில கன்று ஏதாவது ஜோடி, இதுக்கு ஏதாவது ஜோடி போட்டு கொடுக்க சொன்னாலும் நம்ம 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஜோடி போட்டு கண்டிப்பாக கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கும் விற்பனை பதிவில் ஒரு 6 to 7 விற்பனை பதிவு வருங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். அதே மாதிரி டெய்லியும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. 2 நாள் 3 நாள் வச்சுருந்து அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அவசரப்பட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு 2 நாள் கழித்து வேண்டாங்கிறது, அப்புறம் டெலிவரி ஏற்றும் போது வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வேண்டாங்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு சங்கடமான சூழ்நிலைக்கு எங்களையும் தள்ள வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. மாடுகள் கன்றுகள் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தெளிவாக படுத்தி கன்ஃபார்ம் பண்ணி வாங்குங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது வந்து நாய்க்குட்டி மாதிரி நம்ம செல்லமாக வளர்த்த முடியாது. ஒரு வேளை சாப்பாடு 2 வேளை சாப்பாடு போட்டால் பத்தாதுங்க. நம்ம இருந்தாலும் இல்லாட்டியும் அதை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். எந்த விசேஷம் போக்குவரத்து இருந்தாலும் கால்நடை இருந்ததுன்னா வீட்டில் ஒரு ஆள் வேணும். ஏன்னா ஏனோ தானோன்னு வாங்கி கட்டிட்டு நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாடு கன்று தேராதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க கெடாரி கன்றுங்க. நல்லா ரெட்டு தமிழ் அமைப்பு இருக்கும். கண்ணுக்கு ஒரு 3.5 மாதம் ஆச்சுங்க.
நல்ல தெளிவான கன்றுங்க. கைகால் ஊக்கத்தில் ரெட்டை நாடி உடம்புல வரக்கூடிய கன்று. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சாச்சுங்க. ஒரு சூழ்நிலையில் காரணமாக பிரிச்சுட்டாங்க. நமக்கு தகவல் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துருக்குறோம். தெளிவான கன்னாக வேணும். ஒரு மயில கன்னாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கண்ணாமொழி பொறப்பு இருக்கும், கொம்பு தலை எல்லாமே நல்லா பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. கேட்குறவங்க ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம். பிடிச்சவங்க, வளர்த்த விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா பால் கொடுக்க வேண்டியதில்லை. தவிடு புண்ணாக்கு தீவனம் கொடுத்து நல்ல முறையாக வச்சுக்கலாமுங்க. கண்ணும் நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேரும். தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு கொடியோடு இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கண்ணுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடர்பாடு காரணமாக வந்து பிரிக்கப்பட்டதுங்க. அது சூழ்நிலை ஒன்று வச்சு பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைங்க. மாடு வந்து கொஞ்சம் பாய்ச்சல் மாடு இருந்த இடத்துல தலையீத்து கிடாரிங்க. அந்த பாய்ச்சல் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிற்கவே இல்லை. சரி, கண்ணுக்காக கொஞ்ச நாள் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறக்காக வச்சுருந்தாங்க. மாடை வந்து இன்றைக்கி வேற ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து கன்று நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். கன்று விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. நல்லா நரக்கால் சுத்தத்தில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. பால் முடியில் கழிஞ்சு வரையில் நல்ல மாடாக வந்து சேர்ந்துருங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி செஞ்சு கொடுத்துட்றோம். உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. அதே மாதிரி நம்ம பதிவு பார்க்குறதுக்கு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவுகள் போடுறவங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே விற்பனை பதிவாக ஒரு 5லேருந்து 7 விற்பனை பதிவு, 8 விற்பனை பதிவு போடுவோங்க. கால்நடைகள் அதிகமாக இருந்தால் போடக்கூடிய பதிவு தேவை இருந்தால் மட்டும் நம்ம இன்னொரு விற்பனை பதிவு ஒரே நாளில் 2 விற்பனை பதிவு போடுவோங்க. பார்க்குறவங்க தெளிவாக பாருங்கள். என்ன விளக்கம் சொல்கிறோம், விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஜெயிச்ச அன்னைக்கான மாடுங்க. ரெண்டாம் ஈத்து மாடு. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூவாட்டம் அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்பு சுத்தம் இருக்கும். நல்ல குவாலிட்டிங்க. காங்கேய மாட்டில் நெட்டு நீளத்தில் நல்ல கண் இறங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரி மாடுகளுக்கு கண் வளமாக வந்து சேரும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லுவாங்க. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செஞ்சு வச்ச மாதிரி இருக்குங்க. இன்னும் மடி வந்து கன்று போட்டு கன்றுக்குட்டியோடு நிற்கும்போது மாடு இன்னும் பவராக தெரியும். கறவைக்கு காலெல்லாம் அணைக்காமையே தாராளமாக கறக்கலாம். கால் ஊக்கம், கைகால் ஊக்கம், நல்ல நெத்திக்கட்டு மாடுங்க. பக்கத்தில் பிடிச்சிட்டு நிற்கும் போதே தெரியும். நல்ல நெஞ்சு வளர்த்திக்கு மாடு இருக்கும். நீளத்தில் அதே மாதிரி நல்ல நீளம் இருக்குங்க. பின் மாடு ஏற்றம், அந்த உருட்டு வாலில் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சேர்ந்து வரும்போது வட்ட கொம்பாக வரும். மாடு தான் பெருசாக தவிர மற்றபடி சாதுவில் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மாடுங்க. அமைதியான குணம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. போன இதுலேயே 2 லிட்டர் கறவை கறந்துருக்குறாங்க. இந்த இதில் நம்ம பக்குவம் அது நல்லா பண்ணுறதை பொறுத்து கறவை நல்லா கறக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடைச்ச மடி மாடுங்க. மடி இருக்கிறதே தெரியாது. பால் வந்து நல்ல முறையாக கறக்கூடிய அளவுக்கு நல்லாயிருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாடு பெருவெட்டுங்க. விலையில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் மாட்டில் குவாலிட்டி இருக்குது. நல்ல நெத்திங்க, முகத்தில் நல்ல தெரிச்சு ஓடுற மாதிரி கண்ணாமூலி, கைகால் ஊக்கம், பின்மாடு ஏற்றம், நல்ல கண் வளமாக வரக்கூடிய மாடு.
நேரம் ஒரு 2 to 2.5 litre கறவையில் தாராளமாக கறக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 63,000 ரூபாய் சொல்லிக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நாளையும் வந்து பார்த்திங்கன்னா மாலை மதியம் விற்பனை பதிவில் ஒரு 6 to 7 விற்பனை பதிவுகள் ஜோடி காளைகள் வருங்க. சினை மாடு வரும். குவாலிட்டியான சோ குவாலிட்டின்னு ஒரு மயிலை மாடு வருங்க. காளைக்கன்றுகள் வரும். எல்லாமே இன்றைக்கி கொண்டு வந்து இறக்கியிருக்கிறோம். வீடியோ தெளிவாக நம்ம காலையில் எடுத்து மதியம் பதிவில் நம்ம போடுவோங்க. சேனலை முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து போடுற பதிவில் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி நீங்கள் அனுப்புங்க.